வணக்கம். அரியலூர் மாவட்ட மக்கள் தொடர்புத்துறை சார்பாக தமிழ்நாடு அரசின் சாதனைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து புகைப்பட கண்காட்சி தாப்பலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆதிச்சனூர் ஊராட்சியில் இன்று பொதுமக்கள் பார்வையில் வைக்கப்பட்டிருந்தது. இப்புகைப்பட கண்காட்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரால் கடந்த 4 ஆண்டுகளாக துவங்கி வைக்கப்பட்ட நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகள் குறித்து புகைப்படங்கள் மாண்புமிகு அமைச்சர்கள் மற்றும் ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு செயல்படுத்திய நலத்திட்டங்களான நான் முதல்வன், இல்லம் தேடி கல்வி, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன், கலைஞர் கனவு இல்லம், விடியல் பயணம், நான் முதல்வன், உங்களை தேடி உங்கள் ஊரில் கள ஆய்வில் முதல்வர், வேலைவாய்ப்பு முகாம்கள், கலைஞர் கைவினைய திட்டம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48 முதலமைச்சர்களின் வீடு தேடி ரேஷன் பொருட்களுக்கு வழங்கும் தாயுமானவர் திட்டம், நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின் முகாம் குறித்த புகைப்படங்கள், உதவும் கரங்கள் திட்டம் தொடர்பான புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தது. இப்புகைப்பட கண்காட்சியை ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டு தமிழக அரசின் சாதனைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து தெரிந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.